Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஈவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ரமேஷ்குமார் விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கும். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ரங்கம்பேட்டை கிராஸ் புத்தலப்பட்டில் தாங்க இருக்குது. இவங்ககிட்ட வந்து பாருங்கள், ஆறு அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினோரு அடி வரைக்கும் விநாயகர் சிலை இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு, அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கு. நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச விநாயகரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ என்னென்ன மாடலில் விநாயகர் இருக்காங்கன்னு போய் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் இருக்கிற விநாயகர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே மாடல், எட்டு அடி விநாயகர். இந்த பக்கம் இருக்கிற விநாயகர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து அடி விநாயகருங்க. பத்து அடி விநாயகர் வேறு லெவல் இருக்குது. காளை மாடு வண்டி மேலே அமர்ந்திருக்கார் விநாயகர். சக்கரம் பாருங்கள். இந்த மாடல் வந்து டைல்ஸ் அந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க கலரிங்கு. கண்ணெல்லாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே ரியலிட்டிக்காக இருக்குது பார்க்குற மாதிரி விநாயகர் கண்ணெல்லாம். இந்த பட்டை சூளம்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மயில் இறகு, தும்பிக்கையில் அந்த கோடு, கையில் விநாயகர் வந்த இது நான்கு கையோடு இருக்கார் இந்த விநாயகர். காளை மாடுலாம் ரியலிட்டிக்காக இருக்குது. வண்டி இங்கே பாருங்கள், விநாயகருடைய நண்பர் எலி கையில் சங்கு வச்சுட்டு இருக்கார். இது பார்க்கறதுக்கு அந்த ஒரு அயோத்தி அந்த ஒரு இது மாதிரியே இருக்குங்க. பார்க்குறதுக்கு அந்த ஒரு ஷேப் மாதிரியே இருக்குது பாருங்கள், கோட்டை மாதிரி செம்மையாக இருக்குது. எட்டு அடி இந்த விநாயகர் செம்மையாக இருக்குது. அமர்ந்த மாதிரி இருக்கார் இந்த விநாயகர், நான்கு கையோட. ஒரு பக்கம் இங்கே சரஸ்வதி, இந்த ஆர்ச்சில் வந்து மேலே அந்த இதில் பாருங்கள் கிருஷ்ணர் இருக்கார் புல்லாங்குழலோட. இந்த பக்கம் இருக்கிறது யாரு தெரியல, லட்சுமிங்க. இந்த பக்கம் சரஸ்வதி, சரஸ்வதி லட்சுமி சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே ஒரே மாடல் தான். இந்த பக்கம் இருக்குது எட்டு அடியில். கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு, ஸ்கின்னுக்கு, அதே மாதிரி லட்சுமி பார்வதி அம்மனுக்கு, கிருஷ்ணருக்கெலாம் அப்படியே ஒரு ஒரு விநாயகரை பார்க்கலாங்க. அதே மாதிரி இங்கே இருக்க பத்தடி விநாயகருக்கும் அதே மாதிரி கலரிங் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குங்க. ஸ்கின்னு, வேட்டிக்கு ஒரு சில கலரிங் வந்து இன்னும் கொடுக்கல, எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. கலரிங் பாருங்கள், வாங்க பார்க்கலாம். வாவ், ஃபுல் ரெட்டுங்க, டார்க் ரெட்டு கொடுத்துருக்காங்க இந்த விநாயகர். சரஸ்வதி க்ரீன் ட்ரெஸ்ஸுக்கு கையில் அந்த இதெல்லாம் பாருங்கள், நகம் ஒயிட் கலர், கண்ணெல்லாம் செம்மையாக இருக்குது. நல்லா பார்க்கறதுக்கே வந்து ரியலிட்டிக்காக இருக்குது. சரஸ்வதி அம்மன் லட்சுமிக்கெல்லாம் ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த இதில் க்ரீன் கலர். கிருஷ்ணருக்கு பாருங்கள் ஒரு ஸ்கின் கலர் கொடுத்துருக்காங்க, லைட்டு அந்த ஸ்கின் கலர் வரும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகருக்கு. செம்மையாக இருக்குங்க. இன்னும் காளை மாட்டுக்கெலாம் வந்து கொடுக்கல. எலிக்கு பாருங்கள் ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. வண்டிக்கு பிளாக்கு.
ஒரு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு. பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குங்க. பத்தடி விநாயகர். இது பாருங்க, விரலே பாருங்க, ஒரு ஒரு கையில் அடங்குது ஒரு விரலே. கை பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. தும் தொப்பை. இன்னொரு கை பாருங்க, உள்ளங்கையில் கூட ஒரு கை வந்து அடங்கலை, அவ்வளோ பெருசு இருக்குது விநாயகர். தலைப்பாலாம் மல்டி கலர் கொடுத்துருக்காங்க colouring. Green, rose colour, yellow colour, orange colour, ஒரு ரோஸ் கலர் கிண்டோன் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகருக்கு. கண்ணெல்லாம் வந்து செம்மையாக இருக்குங்க. பெருசாக இருக்கார் விநாயகரே, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. தும்பிக்கையில் பாருங்கள், அப்படியே பிடிச்சிக்கிட்டு செம்மையாக இருக்குது. இந்த கலர் ஒரு ஆரஞ்சு மாதிரி லைட் ஆரஞ்சு. வேட்டிக்கு ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு பாருங்கள் டார்க் ரெட். சரஸ்வதி லட்சுமிக்கு கலர் டிஃப்ரெண்ட்டு, கிருஷ்ணருக்கு செம்மையாக இருக்குங்க. ஒரு ஒரு விநாயகர் அவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்கள் ஒயிட் கலர் விநாயகர் ஃபுல்லாக அந்த மணி இருக்கிற இடத்தெல்லாம் வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. கைக்கு அந்த ரோஸ் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா உள்ளங்கை, அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஜரிகைக்கெல்லாம் சூப்பராக இருக்குது, டைமண்ட் செம்மையாக இருக்குது. கிருஷ்ணர், சரஸ்வதி, லட்சுமி. காதாண்டு பாருங்க இங்கே இது மாதிரி நிறைய விநாயகர் கொடுத்துருக்காங்க. ஹைலைட்டாக இருக்கும், ஹைலைட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்ணெல்லாம் ரியல்டிக்காக இருக்குது. எல்லா விநாயகருக்கும் வந்து சூப்பராக இருக்குங்க. வாவ், இந்த விநாயகர் பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஸ்கின்னுக்கு மட்டும் பச்சை கலர் கொடுத்துருக்காங்க. தலைப்பாக்கு ரெட் கலரு செம்மையாக இருக்குது. வேட்டி எல்லோ கலரு, ஆரஞ்சு, துண்டுக்கு ரோஸு, செம்மையாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது விநாயகரே. ரோஸ் கலர் வேட்டி எல்லோ, துண்டுக்கு க்ரீனு, இதெல்லாம் நல்லா ஷைனிங் கொடுத்துருக்காங்க. ஷைனிங்லாம் வந்து அடுத்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஷைனிங்லாம். பாருங்கள் லிங்கம், இந்த தும்பிக்கைக்கு மேலே நெற்றியில் வந்து லிங்கம் செம்மையாக இருக்குது. ஷைனிங்லாம் வந்து கொடுத்துட்டு வராங்க, கண்ணு வரைஞ்சிட்டு வராங்க. எல்லா வேலையும் அப்படியே போயிட்டு இருக்குங்க ஒரு ஒரு வேலையாக. Light blue skin tone, dark ரெட்டுங்க வேட்டிக்கு. நல்லா பல பலன்னு இருக்கார் விநாயகர். சரஸ்வதி லட்சுமிக்கெலாம் நல்லா இருக்குது கலரிங், ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணருக்கு கண் காதாண்டை நல்லாயிருக்கு. இந்த விநாயகர் பாருங்கள், ஸ்கின் கலர் கொடுத்துருக்காங்க. லைட்டு அந்த சந்தன கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அது. தலைப்பாக்கு வந்து மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு க்ரீனு, வேட்டிக்கு ஒரு ஊதா கலருங்க, ரோஸ் கலர் மிக்சிங் பண்ண மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. டைமண்டுக்கு ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. கண்ணாண்ட புருவத்துக்கு பாருங்கள், ப்ளூ, வானம் ப்ளூ, செம்மையாக இருக்குது. இந்த விநாயகர் வந்து வேட்டி வந்து டார்க் ரெட்டு கொடுத்துருக்காங்க, ஷைனிங்காக இருக்குது. வானம் கலர், லைட் ப்ளூ, சரஸ்வதி லட்சுமிக்கெல்லாம் கலர் கொடுத்துருக்காங்க. க்ரீன், எல்லோ, கத்திரிப்பு கலர் கிருஷ்ணருக்கு. செம்மையாக இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குங்க இந்த விநாயகர் கலரு. வேட்டிக்கு பாருங்கள், ஆரஞ்சு. ஸ்கின்னுக்கு வந்து கைக்கு காலுக்கெல்லாம் வந்து ப்ரௌன் கொடுத்துருக்காங்க. முகத்துக்கு வந்து ப்ரௌன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க பட்டை, கண்ணெல்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா பட்டைக்கு பதில் இந்த சூளம் வச்சுருக்காங்க. இதில் வந்து பட்டை கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு கலரிங். ஸ்கின்னுக்கு வந்து சந்தனம் கலரு, ப்ரௌன் கலர் கோட்டிங்கு செம்மையாக இருக்குது. ஸ்கின்னுக்கு வந்து பச்சை கலரு செம்மையாக இருக்குது. இந்த விநாயகர் பாருங்கள், ப்ரௌன் கலர், லைட் ப்ரௌன், வேட்டிக்கு டார்க்கு ரெட்டு, துண்டுக்கு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் பெயிண்டிங் ஒர்க்கும் போயிட்டுருக்குங்க. கண்ணெல்லாம் வரைஞ்சிட்டு இருக்காங்க. இவர் தான் வரைஞ்சிட்டு இருக்காரு. செம்மையாக பண்ணிகிட்டு இருக்காரு. சின்ன சின்ன ஒர்க்கெலாம் வந்து போயிட்டுருக்குங்க. பெண்டிங் ஒர்க்கெலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண் வரைகிறது, அந்த டைமண்டு. வேட்டிக்கு பாருங்கள், க்ரீன் கலரு, ஒரு ஆரஞ்சு கலர் அந்த முட்டியாண்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு கத்திரிப்பு கலர் விநாயகருங்க, ஸ்கின் டோனு செம்மையாக இருக்குது. இந்த விநாயகர் பாருங்கள், லைட் அந்த சந்தனம் கலர் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. எல்லோ, க்ரீனு, ரோஸு, அந்த ஷேடோக்கெலாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. தலைப்பாக்கு இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து டார்க் ரெட்டு கலரிங் வந்து ஒரு மூணு கலர் மட்டும் கொடுத்துருக்காங்க. மூணு நாலு கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. இதுவும் டார்க்கு ரெட்டு வேட்டி, லைட் சந்தனம் கலர். இப்போ இந்த கண் இதுக்கு கொடுக்குறாங்க, என்ன வரைகிறாங்க தெரியல, பார்க்கலாம் இருங்க. வாவ், கண்ணு தாங்க வரைகிறாங்க. கண்ணுக்கு அந்த புருவத்துக்கு மேலே இருக்க ஹைலைட் லைட்டாக அந்த ஷேடோ கொடுக்குறாங்க ரெண்டு கண்ணுக்கும்.
ஒரு டார்க்கு ரோஸோடு இன்னும் கொஞ்சம் டார்க் ரோஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர் கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு. பிளாக் கலர் கரு சென்டரில் இருக்கும் பார்த்தீங்களா, அதேமாதிரி அவுட்டர். இப்போ இந்த பக்கம் கொடுப்பாங்க பாருங்கள். ஓகே, அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவர் ஒர்க் பார்க்கட்டும். அவங்க அடுத்தது விநாயகர் பார்க்கலாம் அப்படியே. வாவ், செமங்க. இந்த விநாயகர் பாருங்கள், ஒரு பச்சை கலர், முகத்தில் இன்னும் ஷைனிங் கொடுக்கலங்க. எனக்கு தெரிஞ்சு கண்ணில் அதை வரைஞ்சிட்டு வராரு. அப்படியே பின்னாடி அடுத்து இந்த விநாயகர் வரைவாங்க. ஓவரால் ஃபுல்லாகவே பச்சை கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன லைட்டிங்கு அந்த இந்த இடத்துல பாருங்கள், ஆரஞ்சு அது மாதிரி டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க ஹைலைட்டுக்கு. இந்த விநாயகர் லைட் பிளாக்குங்க, சிமெண்ட் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர். ஸ்கின்னுக்கு ஃபுல்லாக தலப்பா multi colour, orange, green, yellow, green colour. வேட்டிக்கு பாருங்கள் டார்க் ரெட்டு, துண்டுக்கு ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த டைமண்ட்லாம் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு கலர். வேட்டிக்கு எல்லோ, ரோஸ் கலர், சரஸ்வதி லட்சுமிக்கு ஒரு கலரு. கிண்டோன்னா நல்லாயிருக்கு. வாங்க அப்படியே நம்ம இருக்கிறது அப்படியே ஓவராலாக பார்த்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் பார்த்தா நல்லா இருக்காது. ஒரு ஒரு விநாயகர் டக் டக் டக்குன்னு பார்த்துலாம். அப்படியே பார்த்துக்குங்க நீங்களே, ஓகேங்களா. கின்டோன் ரைட் ஆரஞ்சு, வேட்டிக்கு க்ரீனு, ஸ்கின்னுக்கு லைட் அந்த இந்த கலர் சந்தனம் கலரு. வேட்டிக்கு டிஃப்ரெண்ட்டாக மல்டி கலர் கொடுத்துருக்காங்க, ரெண்டுக்கு மூணு கலர் கொடுத்துருக்காங்க. ரோஸு, கத்திரிப்பூ, பச்சன்ட்டு, தலைப்பாக்கு. இதுவும் லைட் அந்த இந்த கலருங்க, சந்தனம் கலர். இந்த இது பார்த்துருப்போம் நம்ம. ஹுட்டு கலர், ஹுட்டு ஓவராலாக ஃபுல்லாகவே ஹுட்டு கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த மாடலுக்கு இது கொடுத்துருக்காங்க ஹுட்டில். கிருஷ்ணருக்கு தனி கலர் இருக்குது, சரஸ்வதி லட்சுமிக்கு தனி கலர் இருக்குது, ஒரு ரெட் கலரு. ஓகே, இது பாருங்கள், வேட்டிக்கு வந்து கோல்டன் கலரு, ஸ்கின்னுக்கு வந்து ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. கைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் ரெட் கலர் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. உடம்புக்கெல்லாம் பாருங்கள், ஸ்கின்ல அந்த இந்த கலரே கொடுத்துருக்காங்க, சந்தனம் கலரு.
மல்டி இதில் கொடுத்துருக்காங்க. Okay, light blue. இந்த மாடல் வந்து அந்த இதுங்க வாத்து. இந்த மாடல் வந்து வாத்துங்க, அந்த அன்னப்பறவை வாத்து ஏதோ ஒன்று, அதுதான் அந்த வண்டியில் அமர்ந்திருக்கிற மாதிரி இந்த மாடல். இது வேட்டிக்கு ஆரஞ்சு, லைட் ப்ளூ. இங்கே பாருங்கள், காதில் வந்து செம்மையாக இருக்குது இந்த இது. இங்கே உள்ளே பாருங்களேன், விநாயகர் அமர்ந்திருக்காரு. தும்பி கையில் அப்படியே கையில் லட்டு அப்படியே சாப்பிட்ற மாதிரி. காதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு ரோஸ் கலரு, லைட் ப்ளூ, இதுக்கு அப்படியே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கெலாம் துண்டுக்கெலாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வாவ், இதுவும் சூப்பராக இருக்குங்க. எல்லோ கலர், அந்த லைட்டு எல்லோ, துண்டுக்கு ப்ளூ, இதுக்கு வந்து ஆரஞ்சு, நல்லாயிருக்கு. எல்லோ கலர் வேட்டி, ரோஸ் துண்டு. இந்த அந்த பறவைக்கு மட்டும் பார்த்திங்கன்னா எல்லா இந்த மாடலில் இருக்க பறவைக்கு எல்லாமே ஒரே கலர் தான் கொடுத்துருக்காங்க. வண்டிக்கும் ஒரே கலர் தான் கொடுத்துருக்காங்க. மற்ற வேட்டிக்கு துண்டுக்கெலாம் தான் டிஃப்ரெண்ட்டாக வந்து கலர் கொடுத்துருக்காங்க. ரோஸ் கலர் ஸ்கின், இது வந்து ரோஸ் கலர் வேட்டி, மஞ்சள் கலர் லைட்டாக ஹைலைட் மாதிரி கொடுத்துருக்காங்க. மல்டி கலரு தலப்பா, இந்த லைட் ரோஸ் மாதிரி இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. இந்த மாடல் வந்து ஒரு போட் கப்பல் மாதிரியே இருக்குங்க. பார்க்கறதுக்கு கப்பல் மாதிரியே இருக்குது. இந்த டிசைன்லாம் பாருங்கள். விநாயகர் அமர்ந்த கோலத்தில் இருக்கார். கையில் என்ன புக்கு மாதிரி இருக்குங்க. படிக்கிறது மாதிரி இருக்காரா தெரியல, அந்த மாடலாக தெரியல. படிக்கிற மாதிரி கையில் புக் வச்சுட்டு இருக்காரு. இந்த ஒரு பறவை மாதிரி இருக்குது பாருங்கள். போட்டு வந்து அந்த மாதிரி ஒரு டிசைன், ஒரு பக்கம் அந்த பறவை மாதிரி இருக்கும் அது. அதே மாதிரி பின்னாடி முகம், அந்த பின்னாடி பெரிய ஆர்ச் இருக்குது. அதில் வந்து ஒரு பக்கம் சிவனப்பா சிவன் முகம், இன்னொரு பக்கம் பார்வதி அம்மா அம்மன் முகம், பார்வதி முகங்க இது. எங்கள் ரெண்டு பேரும் அமர்ந்திருக்காங்க, யாரும் தெரியல. சேம் அதே மாடல் தான் இதுவும். கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், ஏழு அடி விநாயகருங்க. பார்க்கறது செம்மையாக இருக்குது. அமர்ந்த கோலத்தில் இருக்கார், நான்கு கையோட. ஒரு ஸ்கின்னே பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கல் அந்த ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் கலரில் அந்த டைல்ஸில் சின்ன சின்ன டாட் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி விநாயகர் ஃபுல்லாகவே டைல்ஸ் கலர் அந்த ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாகவே ஏழு அடி விநாயகர். இதே மாடல் தான். நடுவில் ஒரு சில மாடல் வந்து மாற்றி வச்சுருக்காங்க. கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாகுங்க. ஒரு ஒரு விநாயகரை பார்க்கலாம். இந்த பக்கம் இருக்கிற விநாயகர் ஆறு அடி விநாயகர், நந்தி மேலே அமர்ந்திருக்காரு. ஒரு காலை மடித்து வச்சிருக்காரு, நான்கு கையோட. இந்த லைன் ஃபுல்லாகவே ஆறு அடி விநாயகர், ஒரே மாடல் தான். கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு ஒரு விநாயகராக பார்க்கலாம் வாங்க. இருக்காங்க எல்லோ கலரு விநாயகருக்கு வேட்டி, துண்டுக்கு ஒரு க்ரீன் கலரு, ஸ்கின் டோனே சூப்பராக இருக்குது. கிரீட்டத்துக்கு கோல்டு, செம்மையாக இருக்குது இந்த மாடலும். செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் கலரும். ஒரு ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், துண்டுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. எல்லோ க்ரீன் ஒரு மாதிரி ஆரஞ்சு மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது.
இந்த கலர் பாருங்கள், அதாவது ப்ரௌன்லேருந்து கொஞ்சம் லைட்டு கலர் நல்லா இருக்குது. நகத்துக்கெலாம் வந்து டீட்டெயிலிங் சூப்பராக இருக்குங்க. ஒயிட் கலர் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. காதாண்டை கிரீடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கலரிங் வந்து கொடுக்கல. இந்த டைமண்டுக்கெலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு டைமண்ட்டுக்கு ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. மாடுக்கு ஒரே மாதிரி தாங்க இருக்குது, காளை மாட்டுக்கு கலரிங்கு. ஏன்னா ஏதாச்சும் ஒரு சில விநாயகர் மட்டும் மாறும்னு நினைக்கிறேன். ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னு, க்ரீன் கலர் வேட்டிக்கு, துண்டுக்கு ஒரு எல்லோ கலர், அந்த சன் கலரில் மாதிரி நல்லாயிருக்கு. இந்த கிரீட்டத்துக்கு பின்னாடி பாருங்கள், செம்மையாக இருக்குது colour. Green orange, orange colour வேட்டி, ஸ்கின் டோன் சூப்பராக இருக்குது கலரு. கண்ணு தாங்க இன்னும் வந்து வரைஞ்சிட்டு இருக்காங்க எல்லா விநாயகருக்கும். ஒரு சில விநாயகருக்கு வந்து வரைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த விநாயகருக்கு எல்லாமே இன்னும் கண்ணு வரையில, தொடர்ந்து வரைஞ்சிட்டே இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா. வேட்டிக்கு ஆரஞ்சு, துண்டுக்கு ரோஸு, செம்மையாக இருக்குது. அதே மாதிரி இந்த தும்பிக்கையில் பாருங்கள், ஒரு சின்ன சின்ன டைமண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜரிகை மாதிரி, அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஒரு லைட்டு வானம் கலருங்க, ப்ளூ கலர். வேட்டிக்கு ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன அந்த ஹைலைட் நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லா அட்ராக்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. காதை நல்லா பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா ஒரு அட்ராக்டாக இருக்குது கலரிங். இது வந்து ஊதாப்பு கலருங்க. வேட்டிக்கு அந்த எல்லோ ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு ஒரு ரெட் கலரு, ஸ்கின் டோன் சூப்பராக இருக்குது. கத்திரிப்பு கலர். மாட்டுக்கும் வந்து ஒரே மாதிரி தாங்க இருக்குது கலர். வாவ், சூப்பராக இருக்குது இந்த மாடலும். நம்ம ஸ்டார்டிங்கில் அந்த டைல்ஸ் கலர் நம்ம பார்த்தோம்லங்க, அதே தான் இந்த மாடலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கு ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. நந்திக்கு, காளை மாட்டுக்கு, விநாயகருக்கு, துண்டுக்கு எல்லாமே ஓவராலாக ஒரே கலர் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. இங்கே பாருங்களேன், கண் வந்து ரொம்ப டீட்டெயிலிங்காக இருக்குது. இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கண்ணுன்னு வரையலைங்க, இந்த மாட்டுக்கு வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன். அப்படியே ரியாலிட்டிக்காகவே இருக்குதுங்க கண். உண்மையிலே இருந்தால் எப்படி இருக்கும் பார்த்தா அதே மாதிரி இருக்குது. டக்குன்னு பார்த்தோன்னா ஷாக் ஆயிடுச்சு. சூப்பர். இந்த மாடல் வந்து வேறு மாடலுங்க. தாமரை பூ மேலே அமர்ந்திருக்கார் விநாயகர். கலரு ஒரு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. தலைப்பாக்கெல்லாம் பாருங்கள், மல்டி கலர் கொடுத்துருக்காங்க, எல்லோ ரோஸு க்ரீனுன்ட்டு செம்மையாக இருக்குது. செம்ம எல்லோ கலர், ரோஸ் கலர் ஸ்கின்னுக்கு, துண்டுக்கெலாம் நல்லாயிருக்கு. வாவ், செமங்க. ஃபுல்லாகவே கோல்டு. ஒரு கோல்டு கலரில் விநாயகர் இருந்தால் எப்படி இருப்பார், அது மாதிரி கொடுத்துருக்காங்க கலரிங்கு. ஓவராலாக ஃபுல்லாகவே வந்து கோல்டு கலர். சின்ன சின்ன ஹைலைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக இருக்குது. இந்த கை ரேகை காதாண்டலாம். வாவ், சூப்பருங்க. லைட் க்ரீன் ரோசாப்பூ மேலே அமர்ந்தார் பார்த்தீங்களா விநாயகர். இந்த வேட்டிகளை பாருங்கள், கொஞ்சம் எல்லோ மாதிரி வருமே அந்த கலர். க்ரீன் கலரில் இருக்கார் விநாயகர். ஸ்கின் டோனே தலப்பா மல்டி கலரு செம்மையாக இருக்குது. கை ரேகைலாம் சூப்பராக இருக்குது. நான்கு கை விநாயகர். ரோசாப்பூ ரோஸ் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு. துண்டுக்கு பாருங்கள், ஒரு எல்லோ க்ரீன் மல்டி கலரில் இருக்குது தலப்பாலாம். ஒரு லைட்டு ப்ளூ கலர் நல்லாயிருக்கு. எல்லா மாடலுமே வந்து சூப்பராக இருக்குது. ஆரஞ்சு கலர் வேட்டி, க்ரீன் கலரு துண்டு, கத்திரிப்பு கலர் பாருங்கள். இதில் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு. மல்டி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லோ க்ரீன் ரோஸு ரெட்டு கலந்த மாதிரி கத்திரிப்பு கலரில் இருக்கார் Vinayagar. Yellow orange pink colour, துண்டுக்கு க்ரீன் கலரு. ஸோ இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாடல் மாதிரி தான். ஸோ இப்போ பார்த்தோம் அதே கலரிங்க. ரோசா பூ மேலே அமர்ந்தார் பார்த்தீங்களா, க்ரீன் கலர், அதே கலர் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. வேட்டிக்கு ஒரு ப்ளூ கலர், அதாவது க்ரீன் ப்ளூ சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. வாவ், இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. மாற்றி கலர் மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. முகத்துக்கு ப்ரௌன் கலரு, ஸ்கின்னுக்கு அதை ஒரு லைட்டு க்ரீன் கொடுத்துருக்காங்க, ஒரு ப்ளூ கலர் மாதிரி. கைக்கெலாம் வந்து அந்த ப்ரௌன் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. வேட்டிக்கு ரோஸு, ஹைலைட்டில் சின்ன சின்ன அந்த டாட் கொடுத்துருக்காங்க எல்லோ கலரில். இங்கே பாருங்கள், தும்பிக்கையில் அந்த டைமண்ட் நல்லாயிருக்கு. வாவ், சூப்பராக இருக்குங்க. Wood colour, wood colour Vinayagar. ஓவராலே உட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த உட்டுக்கு எப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் விநாயகர். இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், ஹுட்டில் கோடு அது மாதிரி கொடுத்துருக்காங்க. Nice. Orange brown colour skin tone, yellow colour வேட்டி. ஸோ இதுவும் பார்த்துருப்போம், லைட்டாக வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. எல்லோ க்ரீன் வேட்டி, ஸ்கின்னுக்கு ஒரு லைட் ஆரஞ்சு ஸ்கின் கலரில் இருப்பார் பார்த்தீங்களா விநாயகர், அந்த கலரு கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு வேட்டி, skin colour super. Wow, super. Colouring வந்து செம்மையாக இருக்குங்க. டார்க் ரெட் கலர், ஃபுல்லாகவே டார்க் ரெட் கலரில் இருக்கார் விநாயகர். ஸ்கின் டோனே. இந்த சின்ன சின்ன ஹைலைட் பாருங்கள், லைட் எல்லோ கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. இங்கே கை உள்ளங்கையிலலாம், கண்ணத்தாண்ட, நெத்தி மேலே, இந்த தும்பிக்கை இந்த கோடு வர இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹைலைட் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, பஞ்சா தெரியுது, நல்லா தூக்கி தருது இந்த விநாயகர். அந்த ரெட்டுக்கும் அந்த ஹைலைட்டுக்கும் காதாண்டெல்லாம். ரோசாப்பூ மேலே அதே தான் ஒரு கத்திரிப்பு கலர். வாவ், சூப்பருங்க. ஹுட்டு கலர் இதுக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரோசாப்பூ மேலே அமர்ந்திருக்க மாடலுக்கு வந்து ஹுட்டு கலர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. ஓவராலாக வந்து ஹுட் கலர் கொடுத்துருக்காங்க, தலப்பாக்கும் சேர்த்து. இந்த தலப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்துருந்தாங்க. இந்த மாடலுக்கு வந்து ஓவராலாக வந்து ஹுட்டு கலர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குது. இந்த மாடல் நம்ம இந்த கலர் நம்ம பார்த்துருப்போம் ஸ்டார்டிங்கு, டைல்ஸ் கலர் சேம் அதே சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு இடத்துல டிஃப்ரெண்ட்டாக கை கலர் கொடுத்துருக்காங்க, ஹைலைட் பண்ணி காதாண்டை நல்லாயிருக்கு.
Yellow super. இந்த விநாயகர் மாடல் வந்து வேறங்க, ஒரு அன்னப்பறவையா வாத்தான்னு சரியா தெரியல எனக்கு. இது அன்னப்பறவையா வாத்தான்ட்டு அந்த வண்டி, வாத்து வண்டி இல்லை அன்னப்பறவை வண்டி ஏதோ ஒன்று, வண்டி மேலே அமர்ந்திருக்கார் விநாயகர். நான்கு கையோட செம்மையாக இருக்குது. அந்த பேக்ரவுண்டே பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. வண்டி டயருக்கு, வேட்டிக்கு க்ரீன் கலர். இந்த மாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வண்டி இருக்கிற மாடலுக்கு வந்து ஒரு வுட்டு கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க தனியாக. வண்டிக்கெலாம் பிளாக் கலரு, அதே மாதிரி அன்னப்பறவைக்கு அதே ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்டு ப்ளூ, அந்த சில்வர் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலர் இது. விநாயகருக்கு வந்து ஹுட் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஒரு ஒரு மாடல் இது மாதிரி கொடுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. ஹுட்டு கலரு, டைல்ஸ் கலர்லாம் பாருங்க. ப்ளூ கலர் வேட்டிக்கு இந்த இதுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சிம்மாசனுக்கு அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, வாவ் சூப்பருங்க. இந்த விநாயகர் நம்ம பார்க்கல. அந்த ரெட் கலரில் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில். இங்கே இதோ இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாடல் ரெட் கலர் இங்கே கொடுத்துருந்தாங்க. அதாவது நந்தி மேலே, நந்திக்கு மேலே அமர்ந்திருக்க அந்த மாடல் இது. ரெட் கலர் கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு மட்டும். பாருங்கள், ரெட் கலர் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. அந்த ஹைலைட்டில் நல்லா கோடு கோடாக கொடுத்துருக்காங்க, நல்லா பஞ்சாக இருக்குது பார்க்கறதுக்கு. ரோஸ் கலர், எல்லோ கலர் வேட்டி, க்ரீன் கலர் துண்டு, பச்சை கலரு இது நம்ம பார்த்துட்டோம். இது க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இதே மாடல் ஃபஸ்ட்டும் கொடுத்துருந்தாங்க, பார்த்தோம். எல்லோ கலர் வேட்டி, ஆரஞ்சு கலர் ஸ்கின். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதுக்கு பாருங்கள், சக்கரத்துக்கு பிளாக் தான் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு எல்லோ கலர், துண்டுக்கு ஒரு கத்திரிப்பு கலர், ஸ்கின்னுக்கும் அதே மாதிரி சூப்பராக இருக்குது. பிளாக்கு பேக்ரவுண்டு சூப்பர் அதே மாதிரி தான் இருக்குது. சின்ன சின்ன ஹைலைட்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த கலர் பாருங்கள், ஒரு ஹுட்டு கலர் விநாயகர். இந்த கலர் பாருங்கள், ஒரு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க விநாயகர். ஸ்கின் டோனே நல்லாயிருக்கு. வேட்டிக்கு ஒரு டார்க்கு ரெட் கலர், ஹைலைட்டில் வந்து எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. நந்திக்கு அதே கலரு, ஒரு லைட்டு பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு. வேட்டிக்கு க்ரீனு, அந்த சின்ன சின்ன ஹைலைட்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க, கோடு கோடா. துண்டுக்கு ஒரு கத்திரிப்பு கலரு, மேலே ஒரு க்ரீன் கலரு, சூப்பராக இருக்குது. இந்த கலர் நம்ம பார்த்துருப்போம். பச்சை கலர் நல்லாயிருக்கு. வேட்டிக்கு ஒரு ரோஸ் சின்ன சின்ன ரெட் கலர் கொடுத்துருக்காங்க அந்த கோடுக்கு, துண்டுக்கு க்ரீனு. இதுக்கு பாருங்கள், இந்த பாய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலர், எல்லோ ரெட்டுன்ட்டு நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஹுட்டு கலர்ல இருந்தாரு பாத்தீங்களா, இந்த மாடல் நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இந்த மாடல் சேம் அதே தான் நம்ம ஸ்டார்டிங் பார்த்துருப்போம். நந்திக்கு மேல அமர்ந்திருக்கு. இது எல்லாமே நந்திக்கு மேல தான் அமர்ந்திருக்காரு. அதே தான் கொடுத்துருக்காங்க, ஹுட்டு கலர் கொடுத்துருக்காங்க. ஓவரால் ஃபுல்லாவே நம்ம ஆல்ரெடி பார்த்துறோம் இந்த மாடல். ஓகே, ஓ இது பாருங்க, அந்த இடத்துல ஃபுல் ரெட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, டார்க் ரெட்டு விநாயகர், அது வேறு மாடல் பார்த்தோம். இதுக்கு வந்து இந்த அந்த வண்டி மாடல் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஓவரால் ரெட்டு கொடுத்துருக்காங்க. டார்க் ரெட், சின்ன சின்ன ஹைலைட் டாட் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. இந்த விநாயகர் பாருங்க, ஒரு பக்கம் நந்தி, இன்னொரு பக்கம் மூன்று தலை நாகம். நாகத்துக்கு கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க, டார்க் கிரீன். இந்த இடத்துல ஹைலைட்டுக்கு லைட் கிரீன் கொடுத்துருக்காங்க. ரியல்டிக்காக இருக்குது பாம்பு. ஒரு பக்கம் பாம்பு மேலே இருக்கார், ஒரு பக்கம் நந்தி மேலே இருக்கார். லைட் பிங்க்குங்க. இங்கே பார்க்குறது இந்த ஷீட்டுக்கு வந்து கலரிங் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு, துண்டுக்கு ஆரஞ்சு சின்ன சின்ன க்ரீன் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், தேங்காய் கலசம் அந்த இது கொடுத்துருக்காங்க, ப்ரௌன் கலர். அதே மாடல் கலரிங் டிஃப்ரெண்ட்டு, துண்டு வேட்டிக்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பாம்புக்கு பாருங்கள், ஒரு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா பார்க்கறதுக்கு சூப்பராக தாங்க இருக்குது. ஹைலைட்டாக ஒரு ராஜா கலர் கொடுத்துருக்காங்க. சென்டரில் வேட்டிக்கு ப்ளூ கலர், துண்டுக்கு க்ரீன் கலர், ஸ்கின்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாடல் இதுக்கு டிஃப்ரெண்ட்டாக வுட்டு கலர் கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு மட்டும். இந்த பாம்போ நந்தி இருந்தாங்க பார்த்தீங்களா, அதே மாடலுக்கு வந்து விநாயகருக்கு மட்டும் வுட்டு கலர் செம்மையாக இருக்குது. கட்டை கட்டையில் இருப்பார் பார்த்தீங்களா வுட்டு, அந்த இது நந்திக்கெல்லாம் ஒரே கலர் தான் கொடுத்துருக்காங்க. பாம்புக்கு க்ரீன் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. காதுக்கெல்லாம் பாருங்கள், அது ஒரு பஞ்சா அந்த ஒரு டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. பஞ்சை தூக்கி தருது நல்லா.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு விநாயகர் மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே மாடலில் பார்த்தீங்கன்னா நிறைய பீஸ் இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலரிங் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கு. நேரில் வந்து நீங்கள் புக்கிங் கூட பண்ணிக்கலாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.